ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரி ஓம். Bhagavad Gita chapter number 15, shloka number 2. अधश्चोर्ध्वं प्रसृतास्तस्य शाखा गुणप्रवृद्धा विषयप्रवालाः अधश्च मूलान्यनुसन्ततानि कर्मानुबन्धीनि मनुष्यलोके. பதச்சேதம். அதश्चோர்ध्वम्, அதஹ ப்ளஸ் ச ப்ளஸ் ஊர்த்வம், மூலான் யனு சந்ததானி, மூலானி ப்ளஸ் அனுசந்ததானி, கர்மானு பந்த்னி பந்தீனி, கர்ம ப்ளஸ் அனுபந்தீனி, அனு பந்தி பந்தீனி பந்தினி. இப்போ அன்வயக்கரம் பண்ணின சமஸ்கிருத பதங்கள் அதனுடைய கரஸ்பாண்டிங் மீனிங் பார்க்கலாம். எழுத ஆரம்பிங்கோ. தஸ்ய அந்த அரச மரத்தின், ஷாக்கா கிளைகள் பிரான்ச்சஸ், குண பிரவருத்தாக குணங்களால் செழிப்படைந்து, விஷய பிரவாலாக விஷயங்களாகிய துளிர்விட்டு, விஷயங்களாகிய துளிர்விட்டு, அதக ச ஊர்த்வம் கீழும் மேலும், பிரஸ்ருதாக படர்ந்து இருக்கின்றன. ஒரு கன்ஜங்ஷன் அதன், மூலானி விழுதுகள், மனுஷ்ய லோகே மானிட உலகில், கர்ம செயல்களை, அணுபந்தீனி விளைவிப்பன வாய், அதக ச கீழ்நோக்கி, அனுசந்ததானி பரவி இருக்கின்றன. இப்போ இந்த மீனிங்கோட சம்மரி பார்க்கலாம். அந்த அரச மரத்தின் கிளைகள் குணங்களால் செழிப்படைந்து விஷயங்களாகிய துளிர்விட்டு கீழும் மேலும் படர்ந்து இருக்கின்றன. அதன் விழுதுகள் மானிட உலகில் செயல்களை விளைவிப்பனவாய் கீழ்நோக்கி பரவி இருக்கின்றன. சமாப்தம். இந்த சமஸ்கிருத பதங்கள் அதனுடைய கரஸ்பாண்டிங் மீனிங் உள்ள டெக்ஸ்ட்டு மோர் கிளிக் பண்ணிங்கன்னா டிஸ்கிரிப்ஷன் வரும். அந்த டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. Whoever wants it can make use of it. தன்யவாதக.